சென்னையில் மகேந்திர வேர்ல்டு சிட்டியில் வந்து விடிகாலையில் கார் எடுக்கிறப்ப டைம் வந்து பார்த்திங்கன்னா நாலு மணி ஆயிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் நம்ம லாங் ட்ராவல் பண்ணுறதுனால கொஞ்சம் நேரமாக கிளம்பி வந்தோம்னா கொஞ்சம் இன் டைமுக்கு அப்படியே வந்துடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா கிட்டத்தட்ட கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து மகேந்திர வேர்ல்டு சிட்டி வந்து பார்த்திங்கன்னா நானூறு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அப்படி தான் நாலு மணிக்கு கார் எடுத்துகிட்டு அப்படியே ஓட்டிகிட்டு வர்றப்ப இந்த தலைவாசல் பக்கம் வர்றப்ப வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டரைக்கு மேலே ஆச்சு. அதாவது இந்த தலைவாசல் டோல்கேட்டு, அந்த டோல்கேட்டை தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா இடது புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாத்துக்கறி உணவகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணவகம் இருக்கும். அங்கே வந்து இட்லிலாம் இருக்கும். லாஸ்ட் டைம் அந்த கடையில் சாப்பிட்றப்ப எங்களுக்கு இட்லிலாம் கிடைக்கல. சரி, இப்போ தான் நம்ம காலையிலேயே நேரமாக போயிட்டோம்லன்னு சொல்லிட்டு அந்த வாத்துக்கறி உணவகத்தில் வந்து இட்லி, அந்த வாத்துக்கறி உணவகத்தில் வந்து வெறும் வாத்துக்கறி மட்டும் இல்லைங்க, ஒரிஜினல் நாட்டுக்கோழி கிரேவி வறுவல்லாம் கொடுக்குறாங்க. சரி, அது லாஸ்ட் டைமும் வந்து சாப்பிட்றப்ப அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, இன்றைக்கி வந்து வந்து நம்ம ஒரு நாட்டுக்கோழி வறுவலும் நாட்டுக்கோழி கிரேவியும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு கூடவே வந்து வாத்துக்கறி வறுவல். இந்த இட்லிக்கு வந்து அவங்க கொடுத்த அந்த நாட்டுக்கறி நாட்டுக்கோழி கிரேவி, இந்த வாத்துக்கறி கிரேவிலாம் சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்களாம் வந்து இந்த சென்னைக்கு போகிறப்ப அந்த தலைவாசல் டோல்கேட்டு தாண்டி இடதுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா வாத்துக்கறி உணவகம்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த கடையில் ட்ரை பண்ணுங்கள். இந்த இட்லி, இந்த வாத்துக்கறி கிரேவி, நாட்டுக்கோழி கிரேவி இதெல்லாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நண்பர்களோட இல்லை குடும்பத்தோடு போகிறப்ப நீங்கள் வந்து அந்த கடையில் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.